எஸ் ஜே மாந்திரிகம் இந்த மாந்திரிகத்தில் கேட்டதை கொடுக்கும் வராகி அம்மன் கேட்டது எல்லாமே கொடுத்துருவாங்களா கொடுப்பாங்க அவங்களையே நம்பிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் அவங்களே தினம் தினமும் பூஜித்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் அவங்களுடைய மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே வந்து வராகி அம்மன் சொல்லக்கூடிய இந்த போர்க்குணம் கொண்ட தெய்வம் அரசர்கள் முதல் கொண்டு இருந்து எல்லா விதமான நன்மைகளும் ந எல்லா விதமான பெரிய பெரிய எல்லாம் சாதித்தவங்க அந்த வராகி அம்மனுடைய பூஜைகளை செய்து எல்லாமே வந்து வெற்றி பெற்றிருக்குறாங்க வராகி அம்மன் வரகி அம்மன் வராகி அம்மன் ஸ்ரீ வராகி அம்மன் இவங்களுடைய தாரக மந்திரமே என்னென்னு கேட்டிங்களாக்கா இவங்களை வந்து தினம் தினமும் வந்து பூஜிக்கிறவங்களும் இவங்களுடைய மந்திரத்தை சொல்கிறவங்களுக்கும் இவங்களுடைய நினைவாக இருக்கிறவங்களுக்கோ வந்து எந்த விதமான ஆபத்தும் இல்லை எந்த விதமான பிரச்சனையும் இல்லை எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு ஒரு முடிவுன்றது வந்து இவங்க சீக்கிரமாகவே கொடுத்து ஆபத்தில் இருந்து காப்பாற்றி அவங்களுக்கு வந்து எந்த விதமான தொந்தரவும் கொடுக்குறவங்களும் வந்து பழி வாங்குறதுல நம்பர் ஒன்னு சொல்லலாம் இவங்க சாத்வீக தே தெய்வம்னு இருக்கிறாங்க சாத்விக தெய்வத்தில் பார்த்தீங்களாக்கா இவங்களை பொறுத்த வரைக்கும் சாத்விக தெய்வங்கள் ஒரு சிலர் இருக்கிறாங்க அது யாருன்னு கேட்டால் லலிதா பரமேஸ்வரி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரிபுர சுந்தரி மகாலட்சுமி சரஸ்வதி புவனேஸ்வரி ராஜ மாதாங்கி ராஜ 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 ராஜேஸ்வரி இவங்கெல்லாம் வந்து கேட்டிங்கன்னா சாத்வீக தெய்வங்கள் மக்களுக்காக வந்து நற்பலன்களை கொடுக்கறதுக்காகவும் நல்லதுக்காகவே செய்கிறவங்க தான் வந்து இத்தனை வந்து சாத்வீக தெய்வங்கள் அதே மாதிரி பார்த்தீங்களாக்கா போர் தெய்வங்கள் அதை கேட்டிங்கன்னாக்கா போர் தெய்வங்கள்னு ஒரு சிலர் இருக்கிறாங்க அந்த போர் தெய்வங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து எதை அந்த நல் ஒரு ஒவ்வொரு தெய்வத்தையும் ஒவ்வொருத்தர் எதுக்காக சித்தி பண்ணாங்கன்னாக்கா அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அவங்களுடைய மன விடுபடுறதுக்காக தான் ஒவ்வொரு தெய்வத்தை அவங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை அவங்கவுங்க வந்து அதை வணங்குறாங்க அதனுடைய மந்திரத்தை சொல்கிறாங்க அதுக்கு உண்டான பலனை வந்து அவங்க அனுபவிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க சரி இப்போது போர் தெய்வத்துங்களை நம்ம எடுத்துக்கிட்டோம்னாக்கா போர் தெய்வங்களெல்லாம் யார் எங்கெங்கேருந்து எப்படியெல்லாம் அவங்க வந்து வழி வழி பண்ணுறாங்க என்ன செய்கிறாங்கன்றது நீங்கள் பார்த்தீங்களாக்கா பேய் பிசாசுகள் முதல் கொண்டு மொத்தமே வந்து அவங்களுக்குள்ள நம்ம பராச நம்ம ச ஆதி பராசக்திக்குள்ளே சொல்கிறோம் அதே மாதிரி கேட்டிங்களாக்கா இவங்களை பொறுத்த வரைக்கும் பகலமுகி தூமாவதி தூ தூமாவகி பிரசண்டா சன் சண்டி பிரசண்டா சண்டிகா பைரவி இவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா போர் தெய்வங்களாக வராங்க அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா அன்னை பராசக்தி ஆதி பராசக்திக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதினாறு வகையான முகங்கள் இருக்குதுன்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க பதினாறு வகையான முகங்களும் பதினாறு வகையான வாகனங்களோ பதினாறு வகையாக அவங்க வந்து தோற்றங்களை பெற்று மக்களுக்கு வந்து அருள் பாலித்தாங்க அவங்களுக்கு வந்து நிறைய வந்து அவங்க மக்களுக்கு நன்மை செய்யறதுக்காக இதை எடுத்தாங்கன்றது வந்து நம்மளுக்கு முன்ன முன்னோர்கள் சொல்லியிருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் சரி நம்ம வராகியை வணங்குறதுனால வந்து நமக்கு என்ன நன்மை நடக்க போகுது என்ன செய்யப்போகுது என்ன போகுதுனாக்கா அது குல தெய்வமாகவோ இல்லை இஷ்ட தெய்வமாகவோ இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா அது வந்து அவங்க மனசுக்கு பிடிச்ச தெய்வமாகவோ அவங்க வணங்கி அதுங்கிட்ட வரம் பெறது வந்து சாதாரண விஷயம் ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா நிறைய தேவதைங்களை பார்த்தீங்கன்னாக்கா இப்படி தான் அவங்களுக்கு வந்து வர இது பண்ணணும் இப்படி தான் அவங்கள வணங்கணும் இப்படி தான் இப்படிலாம் இருக்கணும் இந்த மாதிரி துணியை உடுத்திக்கணும் காலையில் இருந்தால் குளிக்கணும் விடிய காலத்தில் இருந்துச்சு மந்திரத்தை சொல்லணும் ராத்திரியில் போய் செய்யணும் இதெல்லாம் பண்ணணுன்றதெல்லாம் வந்து இவங்ககிட்ட கிடையாது இந்த அம்மாவை நினச்சி இவங்களுடைய மூல மந்திரத்துங்களை இரவும் பகலும் அப்பப்போ நீங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தாவே இவங்களுடைய நன்மைகள் நிறைய நடத்து ஆரம்பிக்கிறோம் சரிங்க வராகி அம்மனுடைய அப்படின்னா தான் ஒரு பெரிய நன்மையாக அவங்க செய்கிறாங்க வராகி அம்மனை பொறுத்த வரைக்கும் இவங்க இவங்களுடைய மானசீகமான பக்தர்களுக்கு உண்டான பல வகையான நன்மைகளை செய்வாங்க என்னென்ன நன்மை செய்வாங்க மந்திரத்தினால் ஏற்படக்கூடிய தொல்லைகளை தீர்ப்பாங்களா வாழ்க்கையில வரக்கூடிய வறுமைகளும் கஷ்டத்துல இருந்து அவங்க வந்து விலக்கி வைப்பாங்களா அப்படி இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்கா வேற என்னதான் நன்மை செய்வான்னு கேட்டீங்கன்னாக்கா எல்லா நன்மைகளும் செய்யக்கூடியது இந்த அம்மா வந்து வராகி தெய்வம் தான் இந்த வராகி தெய்வத்தை பொறுத்த வரைக்கும் குல தெய்வமாக யார் நினைக்கிறாங்களோ காவல் தெய்வமாக யார் நினைக்கிறாங்களோ வாழ்க்கையில வந்து துன்பங்கள் வரக்கூடாதுன்னு யார் நினைக்கிறாங்களோ பகையர்கிட்ட இருந்து விலைக்கு நிற்கணும்னு நினைக்கிறாங்களோ பகையர்களை வந்து அழிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி இதை நீங்க நினைக்கிறீங்களோ அதுவாவே அவங்க மாறி உங்களுக்காக நன்மை செய்கிறதுக்காக காத்துக்கிட்டு தான் ஸ்ரீ வராகி கேட்ட வரம் கொடுக்கும் வராகி அம்மன் சொல்லுவாங்க சரிங்களா இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா என்ன வரத்தை நம்ம கேட்க போகிறோம் போனா இந்த உலகத்துல நல்ல சாப்பாடு சாப்பிடணும் நிம்மதியாக வாழணும் நல்ல தொழில் இருக்கணும் நல்ல வீடு இருக்கணும் நல்ல துணி போடணும் இது தானே எல்லோருடைய ஆசையுமே இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா தன்னுடைய வாரிசுகளுக்காக சொத்தை சேர்த்து வைக்கணும் பணத்தை சேர்த்து வைக்கணும் எல்லாத்தையும் சேர்த்து வைக்கணும் பாவத்தை சேர்த்து வைக்கக்கூடாது முக்கியமான விஷயம் புரியுதுங்களா பாவம் என்பது வந்து எங்கே வந்து எந்த இடத்துல நிற்குதுன்னு கேட்டிங்களாக்கா ஒருத்தரை அபகரிக்கிறது ஒருத்தரை ஏமாத்துறது கொள்ளையடிக்கிறது கொலை செய்கிறது திருடுறது பொய் சொல்கிறது ஏ இது எல்லாமே வந்து பாவ கணக்கில் சேரது தான் அதை வந்து நம்ம மிச்சம் வச்சுட்டு போனோம்னா தான் அடுத்த வாரிசங்களுக்கு தொல்லையை கொடுக்கும் அந்த விதமான கருமத்துங்களை அறுத்து வாழ்க்கையில் நல்ல பலனை கொடுத்து வாழ்க்கையில் வந்து துன்பத்தின் துன்பத்திலையும் துயரத்திலையும் வேதனையிலையும் கஷ்டத்திலையும் கவலையிலையும் கண்ணீரிலையும் அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனுஷரையும் காப்பாற்றுறதுக்காக எடுக்கப்பட்ட அவதாரம் தான் வரகி வரகி என்ற இந்த அவதாரத்தை பொறுத்த வரைக்கும் ஆகாயத்தை நோக்கி பார்க்க முடியாத பூலோகத்தை அதாவது பூமி தாயாகவே பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வரம் பெற்ற ஒரே ஒரு தெய்வம் எதுன்னு கேட்டிங்கன்னா வரகை மட்டும்தான் அந்த வரைகையை வந்து நீங்கள் எப்படி வணங்குனாக்கா அவங்களுக்கு உண்டான வழி செய்வாங்க நாலு நட்சத்திரம் திதீகரம் யோக இதையேதாச்சும் இருக்கிற எதுவுமே கிடையாது தாராளமாக நீங்கள் எப்போ வேணாலும் கும்பிடலாம் வாங்கலவே ஆனால் ஒன்று எந்த தெய்வமாக இருந்தாலும் நீங்கள் கும்பிட்ட உடனே நேராக வந்த உடனே உங்களுக்கு வந்து என்ன வேணும் என்ன வேணும் கேள் உனக்கு நான் அப்படியே வாரி கொடுத்துட்றேன்னு கிடையாது ஒவ்வொரு படியாக ஒவ்வொரு படியாக தான் வாழ்க்கையில் இருக்கணும் அதே மாதிரி கேட்டால் தெய்வத்துங்களை வணங்குறது தப்பு இல்லை அதுக்காக செய்கிற தொழிலை விட்டுட்டு தெய்வத்தையே வணங்கிட்டு இருந்தாக்கா தெய்வம் வந்து ச நம்மளுக்கெல்லாம் எந்த விதமாக அதான் ஒரு பெரியவங்க சொன்னாங்க காசியில் போய் கால் ஆட்டிக்கிட்டே இருந்தாக்கா கை நிறையா பணமோ நிறைய சோரம் போட்டுருவாங்கன்னு காலை ஆட்டி ஆட்டி அவன் கால் தான் வீங்கி போயிடுச்சான் அந்த மாதிரி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா எல்லாத்துக்குமே ஒரு உழைப்பு வேணும் நம்மளுடைய உழைப்புன்றது எந்த அளவுக்கு வாழ்க்கையில் வந்து அதிகமாக இருக்குதோ அந்த அளவுக்கு வருமானமும் வரும் சரிங்களா நல்லா உழைக்கிறவங்களுக்கு வந்து எல்லா தேவதைங்களுமே வந்து அவங்கள தெய்வ தேவதையும் மொத்த பேரும் அவங்கள காப்பாற்றிக்கிட்டு தான் இருக்காங்க அது நீங்களும் பார்த்துருக்கீங்க நம்மளும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் சரி இந்த வராகினுடைய மந்திரத்துங்களை வந்து தின தினமும் சொல்லிக்கிட்டு இருக்கும் மூல மந்திரத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கணும் அவங்களுடைய வாழ்க்கை வழிபாட்டும் செய்துக்கிட்டு இருக்கோம் தின தினமும் வந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கும் மாதம் ஒரு முறை வாரம் ஒரு முறை போயிட்டு இந்த தெய்வத்தை வந்து நீங்கள் பார்க்கலாம் அப்படிலாம் கேட்டிங்கன்னா இவங்களுடைய படத்தை வந்து வீட்டுக்குள்ளே வச்சுட்டு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க வராகினுடைய படத்தை வீட்டில் வச்சுமுன்னாக்கா அது ரொம்ப வரும் அப்படி வரேன்னா ஒரு சிலருக்கு வரும் ஐயன் கேட்டீங்கன்னாக்கா அவங்களுடைய குலதெய்வம் வேறு மாதிரி இருக்கலாம் அப்படி இருக்கலாம் அப்படி வந்து அவங்க உங்களுக்கு துன்பத்தை கொடுக்குறாங்களாம் நால் படை நாள் படை அது உங்களுக்கு வந்து சரியாக வரும் சரி வராகி அம்மனை வச்சு என்னென்ன செய்யலாம் எது எது செய்யலாம் சரி அது செய்த முடிச்சுமானாக்கா நமக்கு என்ன நன்மை நடக்கும் வராகின்ற தெய்வத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான தொல்லைகளாக இருந்தாலும் படை போர் தளபதிகளாக தான் வாழ்ந்துருக்காங்க அவங்க போர் தளபதி தளபதிகளாக வாழ்ந்து வாழ்க்கையில் வந்து எதிரிகளை இல்லாமல் அடித்து அவங்களுடைய அவங்களுடைய வம்சத்தையே நாசம் பண்ணியிருக்கிறாங்கன்றது வந்து ஒரு வரலாறு சொல்லிக்கிட்டு வருது இன்னொரு வரலாறு வந்து அரசர்களுக்கெல்லாம் வந்து பக்கத்துணையாக இருந்து மொத்த பேருமே காப்பாற்றிக்கிட்டு வந்தாங்கன்னு சொல்லுது இப்போத்துக்கு வாழக்கூடிய நிலைமையில் வந்து நம்மளுக்கு நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக வாழ்ந்தால் போதும் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் தீர்க்க ஆயுள் இது இருந்தாலே நம்மளுக்கு போதுமான விஷயமா இருக்குது அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா நம்மளுடைய மந்திரத்தை வந்து நீங்கள் தினம் தினமும் சொல்லிக்கிட்டு உங்களுக்கு இந்த மந்திரத்தை சொன்னாவே பகை வெறுப்பு நோய் கடன் தொந்தரவு இது எல்லா எல்லா விதமான பிரச்சனையிலேருந்து இங்கே விடுபட்டு வெளியில் வரத்துக்கொண்டோடனே முழுமையான விஷயம் நடக்கவே முடியாத பல விஷயங்கள் கிடைக்கவே கிடைக்காதுன்னு நினைக்கக்கூடிய நினச்சிக்கிட்டு இருக்கிற பல விஷயங்களை வந்து உங்களுக்கு கிடைக்க வைக்கிறதுக்காகவும் உங்களுக்கு நடத்தி காட்டுறதுக்காகவும் அன்னை ஸ்ரீ வராகி வந்து கண்டிப்பாக அருள் பாலிக்கிறாங்க உங்களுக்கு வந்து உதவி செய்வாங்க நீங்கள் தாராளமாக நீங்கள் அவங்கள கும்பிட்டு உங்கள் வாழ்க்கையில் ஒன்று நன்மையை செய்துக்கலாம் சரிங்களா சரி வராயகனுடைய மந்திரத்தங்களை பொறுத்த வரைக்கும் சின்னதாக தான் இருக்கும் ஆனால் ரொம்ப நல்லா இருக்கும் இதை நீங்கள் தின தினமும் சொல்லிக்கிட்டே வரலாம் இது வந்து ஒரு பொழுதை சொன்னீங்களா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும் ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா ஒரு பொழுது இருந்து எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னாக்கா உள்ளமும் உடலும் சிந்தையும் சே நம்மளுடைய அறிவை எல்லாமே சேர்ந்து அவங்களாகவே இருந்து அவங்களுக்காகவே இருந்து நீங்கள் செய்துக்கிட்டு வந்தீங்கன்னாக்கா ரொம்ப நல்லதாகவே இருக்கும் சரிங்க இந்த வராய்கினுடைய ஸ்ரீ வராகினுடைய மந்திரத்தை நான் சொல்கிறேன் பாருங்கள் இவங்க வந்து வந்து இந்த இவங்களவே மனமாற விரும்ப மனமார துதிக்கிறவங்களுக்கு உண்டான மந்திரத்தை இவங்க சொல்லியிருக்காங்க அதாவது நாசப்படுவார் நடுங்கப்படுவார் நவம் கயிற்றால் வீசப்படுவார் வினையும் வினையும் படுவார் மேதினியூர் அப்படின்னு கேட்டீங்களாக்கா உங்களை வந்து நீங்கள் இந்தமாம்மா வணங்கிட்டு போகிறீங்க நீங்கள் வந்து ஒரு ஒருத்தனை பார்த்துட்டு இவன் கட்டவன் இவன் எனக்கு துரோகம் பண்ணவன் இவன் இவனால் தொட்டி அவன் இப்படி ஆச்சு இவங்களால் தொட்டி இவ ஆச்சு இவங்க இப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய வார்த்தையே கிடையாது நாசப்படுவார் நடுங்கப்படுவார் அதை கட்டிங்கன்னாக்கா இவங்களை நீங்கள் துதிக்கிட்டு நீங்கள் வந்து இவங்கள வந்து குல தெய்வமாக ஏற்றுக்கிட்டு இஷ்ட தெய்வமாக ஏற்றுக்கிட்டு நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்கன்னாவே இவங்கள பொறுத்த வரைக்கும் இவங்க உங்களுக்கு முன்னாடியே போய் எல்லாமே காப்பாற்றக்கூடிய ஒரு அதை கிட்ட விரைந்து போய் காப்பாற்றக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தெய்வமாகவே வந்து காவல் தெய்வமாகவே காத்து நிற்கிறாங்க நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு உண்டான வழி எதிரிகளுக்கு உண்டான வழி எவ்வளோ எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக நீங்கள் வாழலாம் அந்தளவுக்கு வழி காட்டுவாங்க மாந்திரிகத்தில் ஏற்படக்கூடிய பல வகையான இருந்து காப்பாற்றலாம் யார் எந்த மாந்திரிகம் செய்தாலும் அவங்க வீட்டு பக்கம் வராமல் இருக்கணும்னு கேட்டிங்களாக்கா உங்கள் தொழில் தடையில்லாமல் இருக்கணும்னு கேட்டால் உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி இருக்கணும்னு கேட்டிங்களாக்கா எதிரிகள் இருக்கிறாங்க இவங்கள பாருங்க இவங்களுடைய கைகளில் வந்து எட்டு கரங்களாக இருக்குது எட்டு கரங்கள்லேயுமே வந்து எட்டு ஆயுதங்கள் ஏந்தி இருக்காங்க அந்த எட்டு ஆயுதங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம மகாவிஷ்ணு கையில் இருக்குமே சங்கு சக்கரம் கூட இவங்க கையில் இருக்குது அதுக்கப்புறம் கலப்பு இருக்குது இவங்க கையில் எல்லாமே இவங்க கையில இருக்குது நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை அதை கட்டிங்கன்னாக்கா ஒரு தெய்வத்தை நீங்கள் முழுசாக வேண்டிங்க முழுசா வாங்குறீங்க முழுசா அவங்கள நம்பிக்கிட்டு இருக்கிறீங்க அதே நம்பிக்கையோடு போங்க அவங்க வந்து முழுசாக இருந்து காப்பாற்றங்க ஏன்னு கேட்டிங்கனாக்கா சில சமயங்களில் வந்து நம்ம குல தெய்வமாக இருந்தாலும் தூரம் நின்று பார்க்கக்கூடிய ஒரு நேரமெல்லாம் இருக்குது கெட்ட நேரம் அந்த நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விடாப்பிடியாக எந்த தெய்வத்தை வந்து மனசார வேண்டிக்கிட்டு இருக்குங்களோ அதுக்குண்டான வழி நடக்கும் துன்பம் வந்ததுக்கு அப்புறம் போய் கடவுள் நின்னு வச்சுக்கோங்க அவ்வளவுதான் உங்களுக்கு ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா நல்லா இருக்கும்போது வாழ்க்கையில வந்து எப்படிதான் வாணன்றது முடிவு பண்ணிட்டு கடல் மேலே அப்பயே நம்மள பக்தி வந்துடணும் துன்பம் வந்ததுக்கு அப்புறம் கடவுட்ட போகக்கூடாது கஷ்டம் வந்ததுக்கு அப்புறம் கடவுள் கிட்ட போக கூடாது கண்ணீர் வந்ததுக்கு அப்புறம் என்ன இவ்வளோ அழுகுணும்னு போக கூடாது ஒரு நாளாவது ஒரு வருஷமாவது எல்லாருமே நல்லா இருக்காங்க அப்படி நல்லா இருக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா அப்ப என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நல்லா இருக்கும்போது நாளைய நாள் நாள் வந்து இதே மாதிரி இருக்குமா அதை சிந்தனை பண்ணணும் என்றைக்குமே அதை சிந்தனை பண்ணாதான் அதுக்கு உண்டான வழியும் பிறக்கும் நல்லதும் பிறக்கும் சரிங்க இந்த வராகி அம்மனை வந்து நீங்கள் வணங்குறீங்க வராகி அம்மனை வணங்கிட்டு அவங்களுக்கு உண்டான மந்திரத்துங்களை வந்து நீங்கள் தின தினமும் சொல்லிக்கிட்டே வரலாம் சரிங்களா இவங்களுடைய மூல மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன் இந்த மூல மந்திரத்தை அதிகாலையில் இருந்து சொல்லலாம் ஒரு பொழுதாக இருந்து சொல்லலாம் அப்படின்னு படுக்கும் போது சொல்லலாம் எந்திரிக்கும் போதும் சொல்லலாம் வராகி அம்மனுடைய பாவா புகைப்படத்தை வச்சுக்கிட்டு வீட்டில் நீங்கள் செய்யலாம் ஒரு சின்ன சிலையாகவும் செஞ்சுக்கலாம் ஆனால் என்ன ஒன்று கேட்டீங்கன்னாக்கா இவங்களுக்கு எந்த விதமான சீட்டை இல்லையான்னு கேட்டிங்களா முக்குன்னு வந்து ஒரு ஒரு இடம் ஒன்று இருக்கணும் அந்த இடத்துல வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு ரூம் மாதிரி இருக்கணும் அந்த ரூமுக்குள்ளே வந்து இவங்களுடைய ஃபோட்டோவோ இவங்களுடைய சிலையை வச்சுட்டு நீங்கள் வணங்கின்னு வந்தீங்கன்னாக்கா உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்கும் கூடிய சீக்கிரத்தில் வந்து எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு எந்த தெய்வம் எந்த தேவதையை வந்து குல தெய்வமாக கும்பிடணும் யாரை கும்பிட்டாக்கா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற பல பிரச்சனைகள் எல்லாம் விலைக்கு போகன்ற சீக்கிரமாக நான் போட்டுட்டு வரேன் இருக்கிறது மொத்தமே போட்டு முடிச்சுட்டு அடிப்படை மாதிரிகள்லாம் போட்டு முடிச்சுட்டு மூலிகை அகராதியை மொத்தம் போட்டு முடிச்சுட்டு மைய அகராதான் கிட்டே அஞ்சன அகராதையெல்லாம் மொத்தம் போட்டுட்டு எந்தெந்த மாதிரி எப்படி இருக்குது இதெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் இதெல்லாம் செய்துக்கிட்டே வரணும் முடியும் ஏன் கிட்ட எல்லாக்கா வராகினுடைய இவங்களுடைய இதை எடுத்து போனாக்கா இது ஏகப்பட்ட விஷயங்களாக போய்கிட்டே இருக்குது ஒவ்வொன்றுமே எடுக்கும்போது வந்து உங்களை கூட பாருங்கள் இந்த மாதத்தில் ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அடுத்த மாதத்தில் ஒரு படம் ரிலீஸ் வேறு படம் ரிலீஸ் ஆனால் தான் ஓடிக்கிட்டு இருப்பாங்களா அது ஒரே படத்தை பார்த்துக்கிட்டே இருக்க மாட்டாங்க எவ்வளவோ கருத்துள்ள படமாக இருந்தாலும் அதை வந்து அவை பண்ணிடுறாங்க அப்படி இருக்கும்போது வந்து இந்த வராக எம் வந்து கேட்டீங்கன்னாக்கா ஒரு எட்டு பதிவா வரும் அது அது அப்பப்போ நான் சென்ட்ரல் சென்ட்ரல போட்டுக்கிட்டு வரேன் அவங்கள வச்சு எந்தெந்த வேலையெல்லாம் செய்து நீங்க சாதிச்சுக்கலாம் எந்த டைம்ல அவங்களை மந்திரத்துங்களை வந்து நீங்க பிரயோகம் பண்ணி உங்க வாழ்க்கையில வெற்றி பெறலான்றதுக்கு உண்டான வழியவே நான் சீக்கிரமா சொல்லி உங்களுக்கு உண்டான வழியை நான் செய்து காட்டுறேன் சரி இந்த வராகி அம்மனுடைய மூல மந்திரத்தை நான் சொல்கிறேன் சின்ன மந்திரமாக தான் இருந்தால் இருக்கும் தினம் தினமும் வந்து காலையில் எந்திரிக்கும் போதும் படுக்கும் போதும் வேலை செய்யும் போது எப்போ வேணாலும் அப்போ அந்த மந்திரத்தை கொஞ்சம் சொல்லிக்கோங்க சொல்லிக்கிட்டிங்கெல்லாமே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அதுலேருந்து வந்து உங்களுக்கு நற்பலனோ பிரச்சனைகளோ இருந்து விடுபடுறதுக்கு உண்டான வழியும் தீராத சோகத்தில் இருக்கிறீங்க தீராத மனவேதியில் இருக்கீங்க குடும்பத்தில் குழப்பமாக இருக்குது குடும்பத்தில் வறுமையாக இருக்குது குடும்பத்தில் வந்து கெட்டே நடந்துக்கிட்டு இருக்குது ஏகப்பட்ட பிரச்சனை வந்து இதிலிருந்து உங்களுக்கு வந்து விடுபடுறதுக்கு உண்டான வழியை தான் இந்த கேட்டதை கொடுக்கும் வராகி அம்மன் சொல்லக்கூடிய இந்த இதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் சரி இந்த வராகி அம்மனை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய மூல மந்திரத்தை சொல்ல வேணுங்க ஓம் ரீம் நமோ வராகி கோர சொப்பன ட் டண்டா சுவாக இதுதான் தான் இதனுடைய மந்திரம் நல்லா கேட்டுங்க ஓம் ரீம் நமோ வராகி கோர சொப்பனம் நண்டம் சுவாக இதுதான் இதனுடைய வந்து மந்திரமே இந்த சின்ன மந்திரத்தை நல்லா எழுதி வச்சுக்கோங்க ஏன்னு கேட்டிங்களாக்கா இதுலேயே வந்து இன்னும் பல விஷயங்கள் எல்லாம் அடக்கி கொடுத்துருக்காங்க ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த வராகி அம்மனுடைய வாழ்க்கை வரலாறு வந்து முழுசண்ணு நம்ம வந்து எதுவும் பார்க்கல அதை பார்த்தோம்னாக்கா இன்னும் நல்லா இருக்கும் அவங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் எப்படிலாம் தீர்க்கறது எப்படிலாம் பண்ணுறதுன்றதெல்லாம் அதில் சொல்லியிருப்பாங்க இதில் வரைக்கும் கேட்டிங்கன்னாக்கா ஸ்ரீ வராகி உன்மத் பைரவி அதுக்கப்புறம் ஸ்வப்னேசி அதுக்கப்புறம் த்ரி குரு திரஸ் குரு திரஸ்குரு அப்படி கொடுத்துருக்காங்க அப்புறம் கிரிபாதவி இவங்கெல்லாம் வந்து கேட்டிங்களாக்கா இவங்கெல்லாம் வந்து உபதெய்வங்களாகவும் இவங்களை வந்து படைகளில் வந்து தளபதிகளாகவும் நம்மளுடைய பராசக்திக்கு வந்து கேட்டிங்களனாக்கா அந்தந்த டைமில் வந்து போர் தெய்வங்களாக இருந்து அந்தந்த போரில் வந்து வெற்றி பெறத்துக்காக கொடுத்துருக்காங்க இவங்களுடைய லைஃப் ஹிஸ்டியை படிச்சுக்கிட்டு போனோமானாவோ சொன்னா சொல்லிக்கிட்டு போனோமானாவோ பெரிய பெரிய விஷயமெல்லாம் கிடைக்கும் நம்மளுக்கு அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள் இப்போ இருக்கிறதை வரைக்கும் நீங்கள் பார்த்து செய்துக்கிட்டே வாங்க இது இந்த செயலை வந்து நீங்கள் தினம் தினமும் வந்து பிரச்சனைக்காக வந்து அலைய முடியல ஓட முடியல வர முடியல அப்போ பண்ண முடியறதுக்காக இந்த வேலைங்களை வந்து வீட்டுக்குள்ளே உக்காந்துக்கிட்டு அவங்களுடைய புகைப்படத்தை ஒன்று வச்சுக்கிட்டு அதுக்கு முன்னாடி வந்து ஒரு நெய் தீபமோ அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா என்ன தீபமோ ஒன்று ஏற்றி வச்சு அங்கே உக்காந்து நீங்கள் வணங்கினாவே உங்களுக்கு பல நன்மைகள் உங்களுக்கு நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சிரும் சரிங்களா என்றைக்குமே வந்து விடாமுயற்சியும் அதுக்கு உண்டான கடுமையான உழைப்பை தான் ஒரு மனுஷனை வெற்றி பெற வைக்குமே தவிர தெய்வ தேவதைகளை எங்கே இருக்கிறாங்க அதுக்காக செய்யும் தொழிலை தெய்வம் சொல்லியிருக்காங்க அந்த தொழிலை நீங்கள் நேசிங்க எங்களுக்கு வேலையே இல்லையே இந்த சூழ்நிலை நாங்கள் எப்படி இருக்கிறோம் கேட்டிங்கன்னாக்கா தேடினா தான் எல்லாமே கிடைக்கும் ஈஸியாக கிடைக்கிற எந்த பொருளுமே நம்ம கையில் நிலச்சி நிற்கிறது இல்லை நல்லபடி அது நம்மகிட்ட இருக்கிறதும் இல்லை அதனால நீங்கள் தேடுங்க இந்த மந்திரத்துங்களை தினமும் சொல்லுங்க வராகி அம்மனுடைய வா வாழ்க்கையினுடைய வரலாறு கேட்டு அவங்களுடைய இதுவெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய உங்களுக்கு வந்து மாற்றங்கள் தாராளமாக கிடைக்கும் இந்த மந்திரத்துங்களை சொல்ல சொல்லுவாங்க வீட்டு வீட்டுக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு சுமையா தானாவே குறையறதுக்கு ஆரம்பிக்கும் கொஞ்சம் நீங்க முயற்சி பண்ணி நல்லபடி செய்துக்கிட்டு வாங்க செய்தீங்கன்னா உங்களுக்கும் நன்மை நடக்கும் மத்தவங்களுக்கும் நன்மை நடக்கும்னு சொல்றோம் சரிங்களா செய்து கொடுக்கறதா இருந்தாலும் நீங்களே செய்துக்கலாம் அந்த விஷயத்துல இதுக்கெல்லாம் போய் எங்க வேண்டிய அவசியமே கிடையாது சரி இந்த வராகி அம்மனுடைய விஷயத்தை நான் போட்டிருக்கேன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தாக்கா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இன்னொரு நல்ல பதிவில் உங்களுக்கு நான் சீக்கிரமாக சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்